தைரியமாக நீங்களாம் சொல்கிறீங்கல்ல, நெஞ்சு தைரியம், நான் வந்து வீரன், கொள்கை, அது இது கோட்பாடு, பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டுன்னு. ஒன்று விஜய் இந்த பாஜகவை எதிர்த்து பேசுகிறேன்னா இப்போ பேசணும்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
உண்மையிலே நீங்கள் தீவிரமாக பாஜக பாசிச பாஜகன்னா இப்போ உங்கள் மீது ஜனநாயகம் படம் வராதப்போ, இந்த சென்சாருக்கு படத்துக்கு சென்சார் கிடைக்காதப்போ, அதுக்கப்புறம் சிபிஐ கேஸில் உங்கள் மேலே இன்னும் எஃப்ஐஆர் போடாமல் மத்திய அரசு காலதாமதம் பண்ணி உங்களுக்கு உதவி பண்ணுது இல்லையா, அப்போ பேசணும் நீங்கள். இப்போது
பாத்துனாக்குற.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
ஒன்று ஊழல்வாதி, ஊழல் கட்சின்னு மற்ற கட்சியெல்லாம் சொல்கிறது. ஆனால் ஊழல் கட்சியிலேருந்து யாருன்னா வந்தாலும் உடனே சேர்த்துக்கிறது. ஆதவர்ஜுனா என்ன விவசாயம் பண்ணுறாரா, என்ன தொழில் பண்ணுறாருன்னா இது வரையிலும் சொல்கிறதில்ல. லாட்ரியோட அவருக்கு சம்மந்தம் இல்லை, சரி லாட்ரியோட சம்மந்தம் இல்லை, அப்புறம் என்ன பண்ணுறாரு அவர்,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
என்ன வியாபாரம் பண்ணுறாரு இவர்? அரசியல் பண்ணுறது மூலதனம் எங்கேருந்து வந்து அது இருக்கு இல்லையா, அது அது இல்லையே. அப்போ அந்த அந்த வெளிப்படைத்தன்மை என்பது இந்த ரெண்டு திராவிட கட்சிகளை விட மோசமாக தானே இருக்குது. தாவேக்கல யார் வந்தாலும் எந்த கட்சியிலேருந்து வந்தாலும் சேர்த்துக்கிறீங்க.
ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்ன?
பிஜேபிலேருந்து வந்தால் சேர்த்துக்கிறீங்க, விசிகாலேருந்து வந்து சேர்த்துக்கிறீங்க, அதிமுகலேருந்து வந்து சேர்த்துக்கிறீங்க. அட்லீஸ்ட் பொங்கலுக்கு ஐயாயிரரூபா கொடுங்கன்னு கேட்கலாம்ல விஜய். முதல்வருக்கு கடிதம் எழுதலாம்ல, பொங்கலுக்கு ஐயாயிரரூபா கொடுங்க, ஒன்றும் நிதி நிலைமையெல்லாம் பார்த்துக்கலாம், மக்களுக்கு தேவை இருக்குது, அப்படியாச்சும் பேசலாம்ல.
மூஞ்சில பத்து பேர் காரி துப்புங்கடா.
என்ன காரணம்னா அவர் வந்து சூழ்நிலை அரசியல்வாதி, சந்தர்ப்பவாதத்துக்கு ஏற்ற மாதிரி அரசியல் பண்ணுறார்.
ஒவ்வொருத்தன் ஒரு நாட்டை பணக்கார நாடா ஆக்கணும்னு படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இங்க என்னடான்னா இருக்கிற பணக்காரனையும் பிச்சைக்காரன் ஆக்கிறதுக்கு திட்டம் தீட்டுறானுங்களாம்.
ஆட்சி பிடிக்கணும்னா நூற்றி இருபது எம்எல்ஏ வேணும், அது அவங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரில.
பிகோ முன்னூத்தி சாரி இவரான தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை.
தேர்தலும் விஜய்க்கு ஒரு படம், யாரோ ஒரு ப்ரொடியூசர் செலவு பண்ண போகிறாப்புல விஜய் நம்பி பணம், விஜய் நம்பி அரசியலில் போகிறதுக்கு ஆள்லாம் இருக்கிறாங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஆதவர்ஜுனா கூடவே இருக்கிறாரு, யாரோ ஒருத்தர் கொடுப்பாங்க காசு, அவங்க காசில் நின்றுட்டு உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிர் என்ன வரவா அப்படின்னு பாடிட்டு இப்படி இப்படி ரிவர்ஸ்லாம் பண்ணிட்டு மீம்ஸு டிக்டாக் போட்டு போயிடுவார். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் உங்கள் விஜய் உங்கள் விஜய் உங்கள் விஜய், ரைட்டா? சரி, இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியாச்சும் வாப்பா, தெரு தெருவாக வர வேணாம், மெயின் ரோடு வழியாலாம் வர வேணாம், எதனா ஒரு இடம் ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு வர மாட்டார்.
ஆனால் ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள், அப்புறம் விஜயோட ரசிகர் பெருமக்கள், விஜயோட நலன் விரும்பி சினிமா பத்திரிகையாளர்கள், அப்புறம் விஜய் கூட போனால் நமக்கு எதனா கிடைக்கும் அப்படின்னு இருக்கக்கூடிய கூட்டணி
நீங்களா யாருடா? How do I tell you?
கட்சி எல்லாம் அப்படியே ஹைப்பு கொடுப்போம், விஜய் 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 விஜய்.